கூட்டத்தை பூரா யாரு விரட்டுனது? யாரு விரட்டுனது? எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் எங்க போயிட்டாங்க? சரிங்க, என் வீட்டுக்காரரை பாத்தீங்களா? எங்க ஒரு அண்ணன் வேணுங்க.
இந்தாருமா வர்றாரு, நடந்து விட்டாரு.
நடந்து வராரா? ஏன் கேக்குறீங்க? பெரும் கஷ்டமா இருக்குது.
ஏன் என்ன ஆச்சு?
ஒரு இதுக்கு ஆக மாட்டேங்கிறேன். ஒரு இதுக்குன்னா வேற மாதிரி நினைச்சிடாதீங்க.
ஆ
ஒன்னத்துக்கு ஆக மாட்டேங்கிறாங்க. ஒரு குழம்புக்கு ஒரு காய்கனி வாங்குறது, ஒரு கறிகாய் எடுத்து கொடுக்கறது, ஒண்ணுமே இல்லை.
ஆ
சரி நான் தான் சரி எடுத்துட்டு வந்து வைக்கலான்னு வச்சா மீன் குழம்புக்கு புளி ஊத்துனா ஏண்டி புளி ஊத்துனான்னு அடிக்கிறேன்.
ஐயா
சரி உப்பு போட்டோம்னா ஏண்டி உப்பு போட்டான்னு அடிக்கிறேன்.
ஆ
சரின்ட்டு உப்பு சரி புளி பத்தலேன்னு சொல்றேன்ட்டு புளிய ஊத்துனா ஏண்டி புளி ஊத்துனேங்கிறேன்.
அப்புறம்
இவனை என்ன பண்ணலாம்?
அவரை என்ன பண்றது பாவம், விடுமா பாவம்.
பாவமா
டைவர்ஸ் பண்ணிட்டு வேற யாராவது
வேணானா? அந்த அந்த எண்ணம் தாங்க இல்ல.
அந்த
டைவர்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ற என்ன?
அப்படி இருந்தாத்தே நீ நல்லா இருக்க முடியும்.
ஒருத்தனை கட்டியே இங்க ஒண்ணும் பண்ண முடியல, இதுல இன்னொரு கல்யாணம் வேறயா?
அவர் தான் அதுதான் அவர் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறதே அடுத்தவர் அதை கட்டி ஏதாவது பண்ணுன்னு சொல்றது.
என்ன பண்ணணும்? தப்பா பேசாதீங்க. தப்பா பேசுறதே பிடிக்காது எனக்கு.
சமைக்கிறதுக்கு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து பண்ணணும்ல.
முன்னத்துக்குமே ஆக மாட்டேங்கிறாருங்க. எனக்கு என்ன குறைச்ச?
ஆ ஆளுல குறைச்சலா, வெயிட்ல குறைச்சலா, சைஸ்ல குறைச்ச சைஸ்ல குறைச்சலா,
என் அழகுல குறைச்சலா? என் ஆள்ல குறைச்சலா? ஏங்க வெயிட்ட மட்டும் சொல்லாதீங்க. சைஸ்ல என்ன ஜெராக்ஸ் சைஸா? இந்த உடம்பு சைஸ் சொல்றீங்க. எதுல குறைச்ச? இல்ல என் கூந்தல்ல தான் குறைச்சலா?
இல்ல உன் மண்டையில குறைச்சலா, ஓ புட்டு புடவையில குறைச்சலா?
இல்ல ஆ என்னது புடவையில குறைச்சலா?
ஆ ஆ யாருக்கு தெரியும்?
எதுல குறைச்ச? அட
பார்த்தாதே தெரியும் இதுல குறைச்சலா இருக்குன்னு.
எதுல பார்க்கணும்?
பாடா பாவாடை ட்ரெஸ்ஸு சைஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
ஏன் நீங்க என்ன அளவு எடுக்க போறீங்களா?
இல்லை உங்களுக்கு எதுல குறைச்சல்னு கேட்டீங்கல்ல, எதுலையுமே குறைச்சல் இல்லை, அதை சொல்றேன்.
அப்படியா?
ஆ
நீங்களும் என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்றேன்?
என்ன பண்றீங்க?
கல்யாணம் பண்ணிட்டீங்களா கேட்குறீங்களா?
ஆ கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
கல்யாணம் பண்ணல,
கல்யாணம் கல்யாணம் பண்ணல?
ஆனா பண்ணிட்டேன். ஒரு தடவை மட்டும் பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
பண்ணல.
குழந்தைங்க இருக்கா?
இல்ல பண்ணலமா.
என்னை பொறுத்தவரையில கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க.
ஏன்
சிறை வாழ்க்கைன்னா அதுதான் சிறை வாழ்க்கை, வேற எதுவுமே கிடையாது.
என்ன ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்ப பிறகு?
கல்யாணம் ரொம்ப பாதிச்சாச்சு.
ஆ
கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி பிள்ளைகளை பெத்து அவன் வேணாம் நம்ம வேணான்னு ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்து நான் இங்கே அவன் அங்கன்னு போக பிள்ளை ரெண்டு நடுக்கதில நிக்க தேவையா நமக்கு இது?
ஆ என்ன ஆயிடுச்சா?
ஆ ம்
ஆ சரி சரி. ரெண்டு குஞ்சானா?
ஆ
சரி சரி. ஆ.
அதனால கல்யாணம் மட்டும் நினைச்சே பார்க்காதீங்க.
ஆ
நல்லா சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், செலவழிக்கிறோம், ஊரை சுத்துறோமா, அதோடவே இருங்க. வேற எதுக்கும் போயிடக்கூடாது.
ஆ நான்
போறீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க. நீங்க தான் கல்யாணம் பண்ணிட்டீங்களாம்ல?
நான் பண்ணிட்டு அதெல்லாம் நான் தங்க மாதிரி வச்சு தட்டுல தாங்குறேன்.
தட்டுல தாங்குறீங்களா?
ஆ
ஏன் பூமி தாங்கலையா? தட்டுல தாங்குதா? என்னமா உருட்டு விடுறீங்க?
ஆ
ஆ சரி, இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் அவர்
இல்லை, ரெடி ஆகல. ரெடி ஆனால் அவரே வந்துடுவார் சைடில்.
அப்படியா?
ஆ
என்ன வாங்கினாங்க?
ஏமா கல்யாணம் பண்ணிட்டியா?
ஏங்க கல்யாணம் தான் பண்ணியாச்சுங்க.
எதுவும் புழு பூச்சி எதுவும் இருக்கா?
பண்ணி புழு அதுக்கு அவன் இருந்தாவில இருக்கான்.
புழு பூச்சி
அவன் தான் முட்டை அங்கிட்டுக்கு இங்கிட்டுக்கு போறானே, குடிச்சுபிட்டு குடிச்சுபிட்டு மல்லாக்கத்துல படுக்கிறானே.
நான் வேணா ஒரு ஐடியா நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா சொல்றீங்க?
உனக்கு புழு பூச்சி வேணும்னு வச்சுக்க, நேரா உன் வீட்டுக்கு போ, பாய்த்தலான்னு எடுத்துக்க.
புழு பூச்சி வேணும்னா வீட்டுக்கு போவேன், பைக்கெல்லாம் எடுத்துக்கிறேன்.
நடு வீட்டில் வராண்டா இருக்கா?
நடு வீட்டுல வரண்டா ஆ இருக்குது.
வராண்டா. ஆ பாய்த்தலானியை விரிச்சு போட்டு உன் புருஷன் இருக்காப்லையா?
ஆ புருஷன் இருக்கானா?
ஆ அவனை கூப்பிட்டு நீ முதல்ல படு.
அவனை கூப்பிட்டு
நைட்டி இருக்கா?
நைட்டி. ஆ சரி.
இந்த ட்ரெஸ் எல்லாம் அவரு அவுத்துட்டு நைட்டியை போட்டுக்கிட்டு வராண்டால நீ மட்டும் விட்டதை பார்த்து படுத்துக்க.
ஆ சரி. வரண்டா உள்ள
உன் புருஷன் இருக்கானா?
என் புருஷன் அப்புறம் என்ன செத்தா போயிட்டியா?
அவன்கிட்ட இவ்வளோ பெருசு இருக்கும்ல, இவ்வளோ பெருசு கத்தி அருவா, அதை எடுத்து கொடு அவன் கையில் கொடுத்து நீ பாவாடைய கலட்டாத, நைட்டிய தூக்காத, நைட்டியை அவனை கிழிக்க சொல்லு வயிற்றுக்கிட்ட.
என்னதுங்க இவ்வளவு பெருசு என்ன? ஆமா சரி. ஆ ஆ அப்புறம் என்னதான் செய்யணும்? வயிற்றுக்கிட்ட.
ஆ கிழிச்சு வயிற்ற கிழிச்சு வயிற்ற உனக்கு புழு பூச்சி வேண்டுமா வேண்டாமா?
சரி, எது அருவாவை எடுத்து லைட்டா வயிற்ற கிழிக்கணும். வேணும் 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 வேணும்.
அப்படின்னா நான் சொல்லலாம் கேளு.
சரிங்க.
வயிற்ற கிழிச்சு
ஆ சரிங்க.
என்ன வயிற்ற கிழிச்சு இந்த பழைய பழங்கள்லாம் அழுகி போன பழம்லாம் இருக்குல்ல, அது பால்,
வயிற்ற கிழிச்சு. ஆமா, இதுல அழுகி போகாத அளவுக்கு எல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த ப பழம்லாம் எடுத்துக்க.
எடுத்து எடுத்து
எடுத்து ஆட்டுச்சாணி, மனுஷ சாணி, அந்த சாணி, இந்த சாணி, நாய் சாணி எல்லாத்தையும் வயிற்றுக்குள்ள போட்டு அள்ளி வச்சு அடைச்சு, கோணூசி இருக்கா வீட்டில், அந்த ஊசியை எடுத்து உன் புருஷனை விட்டு தைக்க சொல்லு.
ஆ அடைச்சு இருக்குது. ஆ சரி.
பத்து நாள் கழிச்சு அந்த தையலை புரிச்சு விட்டு கீழே மட்டும் குனி அப்படியே கொட்டும் புழுவும் பூச்சியுமா.
ஆ ஆ நீங்க வாழ்றதுக்கு வழி சொல்லல, முட்டைதோட சாடின்னு வழி சொல்றீங்க நீங்க.
நீ தானே புழு பூச்சி இல்லை புழு பூச்சி இல்லைன்னு வருத்தப்படுற.
புழு பூச்சின்னா அது இல்லைங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ புள்ள குட்டி இல்லையா?
ஆ புள்ள குட்டி இல்லைன்னு சொன்னதுதான் புழு பூச்சி இல்லை.
என்கிட்ட வேணா சொல்லுறியா, நான் உனக்கு புள்ள தர்றேன் குட்டி தர்றேன்.
வீடியோ முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கும். ஆ ஆ ஆ நாய்க்குட்டி, நரிக்குட்டி, பூனைக்குட்டி, யானைக்குட்டி, இதெல்லாம் இதெல்லாம் வேணாங்க எனக்கு.
ஏய் நீ ஏமா தப்பா நினைக்கிற? குட்டினா பன்னி குட்டி, ஆ ஆ அது மாதிரி பிடிச்சிருந்து தர்றேன்னு சொன்னேன். உனக்கு
நான் சொன்னது புள்ள. அதுக்கு என் புருஷன் ஒழுங்கா இருக்கணும்ல, அவன் தான் ஒழுங்கா இருக்கணும்.
புள்ள வேணுமா?
ஆமாங்க.
கலைமுறுத்தி என்ன இந்த புள்ள புள்ள கேக்குது, எதுவும் கொடுக்குறியா?
ஆ அவன் நீ ஒன்றும் இல்லை, நீ அவர் என் அண்ணன்.
அண்ணனா? ஏம்மா அண்ணனா என்ன புள்ள கொடுக்க மாட்டாப்லையா?
ஏன் நீங்க தங்கச்சிக்கு புள்ள கொடுப்பீங்களா அண்ணனா?
நான் என் தங்கச்சியெல்லாம் கேட்காத, நீ தானே கேட்குற.
நான் புள்ள கூட நான் கேட்டேன். என் புருஷன் சரியில்லை, புள்ள இல்லை.
புள்ள இல்லை. அதான் பேசாம டைவர்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமாங்கிறேன்.
கலைமூர்த்திக்கு கல்யாணம் ஆகலை, உனக்கும் கல்யாணம் ஆகலை.
நான் டைவர்ஸ் பண்ணிட்டு நான் கல்யாணம் மட்டும் பண்ணவே மாட்டேனே.
வீடியோ ஓடுனா ஓடட்டும்.
ஆஹா,
பாவமா ஏதாவது.
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரீ பட் சுதந்திர பறவையா இருக்கணுமோ அவ்வளவு தூரம் இருந்துடணும்.
அப்படியா? அப்ப ரொம்ப அடிபட்டு இருக்க பாவம்.
ஐயோ, ஏங்க
ஏமா வேணாம் வேணா விட்டு விட்டு இருந்தாரு. மிருதங்காரெல்லாம் நல்ல மனுஷன்.
அவர் எங்க அப்பா.
பாத்துக்க பாவம். அவர் அவரும் தனியா இருக்காரு, நீ தனியா இருக்க.
அவர் தனியாதான் உருடணும்.
நீ சேர்ந்து ஏன்
ஏன்னு கேளுங்க, இந்த மிருதங்க தோல், இந்த மாட்டு தோலே இந்த பாடுபடுதே.
எப்படி ரப்பு ரப்புன்னு
இது இந்த பாடுபடுதே. வீட்டுல பொண்டாட்டி பக்கத்துல படுக்க முடியுமா?
ஓட்ட ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்க, சச்சக் சடக் சடக் படக்.
அந்த தோல் என்ன பாடுபடும் பாவம்.
பாவம்.
அதை விட நீ எவ்வளவு பாடுபடுத்துற யாருக்கு தெரியும்? ஆஹ் ஏங்க பரவாயில்ல,
ஏமா வெளியே வெளியே பாக்குற? இங்க என்ன பாருமா, அவர் வந்தாத்தே நான் சொல்லிடுவேல, வந்துட்டாரு போமான்னு.
உங்களே பார்க்கணுமா?
உள்ளாரவே பார்க்காத, இங்கேயே பாரு. ஃப்ரீ ஃபயர்னு கேள்விப்பட்டு சே சும்மாதே.
சும்மாங்க.
அப்புறம் அப்புறம்
ஐயோ சத்தியமா சொல்றேன்.
பசிக்கும். பசிச்சா என்ன பண்ணணும்?
பசிக்கும். ஆஹ் பசி என்ன பண்ணணும்?
சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
சாப்பிட்றதுக்கு எங்க சாப்பாடு இருக்குன்னு தேடணும்.
நானும் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா?